வடபுதுப்பட்டி நாடார் சரஸ்வதி கல்வியியல் கல்லூரியில் அரசின் நல்லாசிரியர் விருது பெற்ற ஆசிரியர்களுக்கும் லட்சிய ஆசிரியர் விருது பெற்ற ஆசிரியருக்கும் பாராட்டு விழா மற்றும் ஆசிரியர் தின விழா பத்தாம் தேதி மதியம் இரண்டு மணி அளவில் நடைபெற்றது. தேனி மேலப்பேட்டை இந்து நாடார் உறவின் முறைக்கு பாத்தியப்பட்ட நாடார் சரஸ்வதி கல்வியியல் கல்லூரியில் அரசிடம் நல்லாசிரியர் விருது பெற்ற ஆசிரியர்கள் மற்றும் லட்சிய ஆசிரியர் விருது பெற்ற ஆசிரியர்களுக்கு பாராட்டு விழா மற்றும் ஆசிரியர் தின விழா நடைபெற்றது. இந்த விழாவிற்கு உறவின் முறை தலைவர் ராஜமோகன் தலைமை வகிக்க, உபதலைவர் கணேஷ், பொதுச் செயலாளர் ஆனந்தவேல், பொருளாளர் பழனியப்பன் உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். கல்லூரி செயலாளர் குணசேகரன் வரவேற்று பேச, இரண்டாம் ஆண்டு ஆசிரிய மாணவி வினோதா சிறப்பு விருந்தினர் கவிஞர் வாக்கிங் என்பவரை அறிமுகம் செய்தார். விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட ஊட்டி கவிஞர் வாக்கிங் ஆசிரியர் தின விழா சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் மாநில அரசிடம் நல்லாசிரியர் விருது பெற்ற நாடார் சரஸ்வதி ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் ராமநாதன் மற்றும் நாடார் சரஸ்வதி வித்யாலயா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி முதல்வர் பூரணச்செல்வி மற்றும் லட்சிய ஆசிரியர் விருது பெற்ற ஆசிரியை பத்மினி உள்ளிட்டோருக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. நினைவு பரிசுகளும் வழங்கி கௌரவப்படுத்தப்பட்டனர். விழாவில் கல்லூரி முதல்வர் பியூலா ராஜினி ஏற்புரை வழங்கினார். இணைச் செயலாளர் மணிமாறன் மற்றும் உறவின் முறை பெரியோர்கள் முதல்வர் மற்றும் பேராசிரியர்களுக்கு ஆசிரியர் தின வாழ்த்துக்கள் தெரிவித்து நினைவு பரிசு வழங்கி கௌரவப்படுத்தினர். நிகழ்ச்சியின் நிறைவாக கல்வியியல் கல்லூரி உதவி பேராசிரியர் ராஜேஸ்வரி நன்றி கூறினார்.